இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு என்னென்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக அடையலாம், எச்சரிக்கையான விஷயங்கள்லேருந்து எப்படி உங்களை பாதுகாத்துக்கலாம், இதை பற்றின விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை அடையணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை அடையிற வரைக்கும் எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அந்த உடச்சி எரிஞ்சுக்கிட்டு போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி இந்த பன்னெண்டு ராசியில் எதுன்னா விருச்சிக ராசி தான். மற்ற எல்லா ராசியும் கூட கொஞ்சம் துவண்டு போயிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய தடை வந்தாலும் துவள மாட்டீங்க, உடச்சிக்கிட்டு கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் உங்களோட அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்பாடான்னு மூச்சு விட்டுருப்பீங்க. ஆனால் அஞ்சில் உட்கார்ந்த ராகு பகவான் என்ன பண்ணிடுறாரு, அங்கேருந்து நேராக உங்களோட நாலாம் இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டாருங்க. உங்களோட ரெண்டு அஞ்சு கூடிய அதிபதி, ரெண்டாம் இடம்ங்கிறது வருமானம், குடும்பம், பேச்சு, இதுக்கு அதிபதி. அப்புறம் உங்களோட அஞ்சாம் இடம் மனசு, காதல், குலதெய்வம், பூர்வீகம், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அதிபதியான குரு பகவான் போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிடுறாருங்க. பத்துல போய் கேது உட்காந்துக்கிட்டாரு. கேது பத்துல உட்கார்றது விசேஷமான பார்வையா விசேஷமான அமைப்பான்னு கேட்டீங்கன்னா, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொன்னா கூட உங்களுக்கு என்ன நீங்க பிடிச்சி வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்க அந்த ஃபீல்டில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காத வேலையாக தான் உங்களால் பார்த்துருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தை கேது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. சும்மா இல்லைங்க, சனி பகவானை உட்கார்ந்து அஞ்சாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தடைகளை கொடுக்க ஆரம்பிச்சாரு. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சாரு. குழந்தைங்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் உங்களோட பார்வை அவங்க மேலே வருது வித்தியாசமான பார்வையாக இருக்க ஆரம்பிச்சோம். அவங்கள போய் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போய் அவங்க மேலே திணிச்சு அவங்கள நோண்டுறது, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை எதையாவது நை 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 நைன்னு கண்டிச்சுட்டு உட்காந்து இந்த மாதிரியான ப்ரெஷர்லாம் நீங்கள் பண்ண பண்ண இத்தனை நாளாக இருந்த அப்பா வேற மாதிரி இருந்தார், அம்மா வேற மாதிரி இருந்தாங்களா, இன்றைக்கி ஏன் இப்படிலாம் மாறிட்டாங்கன்னு ஒரு எண்ண ஓட்டத்தோட உங்களை குழந்தைங்க தள்ளி வச்சு உங்களை பார்க்கறதுக்கான அமைப்புகள் எல்லாமே இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நிலை படுத்துறது, திருமணம் ஆகாத குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண தடைகளை கொடுக்கறது, வயசானவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. அங்கேருந்து சனி பகவான் தன்னோட மூணாம் முறையாக உங்களோட ஏழாம் இடத்தையும் பார்த்துக்கிறாருங்க. ஏழாம் இடம் அப்படின்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட இடம்ங்க, நண்பர்கள் சம்மந்தப்பட்ட இடம், முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட இந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு, தேவையில்லாத ஆர்குமெண்ட்டு, அன்வான்டான டாபிக்லாம் சண்டை போட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, சல்லு சல்லுன்னு எரிஞ்சு போயிடுது, ஒரே வீட்டில் இருந்தாலும் கணவன் மனைவியாக வாழாமல் இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் கொடுத்துருப்பாரு. அங்கேருந்து நேராக பதினோராம் இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு இல்லைங்க. பதினோராம் இடங்கள் மூத்த சகோதர ஸ்தானம், ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, இதை பற்றிலாம் பேசக்கூடிய இடங்கள். ஸோ மூத்த சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால அவங்களோட மூத்த சகோதர சகோதரினா அவங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அவங்களுக்கு உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் கொடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு உடல்நிலைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ப்ரமோஷன் எவ்வளோதான் போராடி நீங்கள் ப பிடிக்காத வேலையை பார்த்தாலும் போராடி உழைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி விருச்சிக ராசிக்கு உண்டுங்க. அப்படி போராடி நீங்கள் உழைச்சிங்கனாலும் அதுக்கான இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்காது, அதுக்கான வருமானம் கிடைச்சிருந்திருக்காது, அதுக்கான ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்காது. இந்த தடைகள் எல்லாம் கொடுத்துருப்பாருங்க.
அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்த்தா ரெண்டாம் இடத்து குடும்பஸ்தானம்ங்க. அந்த இடத்த பார்த்தா வருமான தடைகளை கொடுக்கறது, உங்கள் பேச்சில் பிரச்சனைகள் கொடுக்கறது, நீங்கள் கொடுத்த வாக்குகளை காப்பாற்ற முடியாமல் போகிறது, குடும்பத்தை விட்டு வேலை நிமித்தமாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பிரிஞ்சிருக்கிறது, இது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாருங்க. இந்த அமைப்புகள் தான் என்னதான் இருந்தாலும் உங்களோட அஞ்சு ரெண்டு கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் உங்களோட ரெண்டாம் இடத்தை நேராக தன்னோட பார்வையால் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால ஏதோ வருமானம் அப்படி செலவுக்கும் அதுக்கும் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கும். என்னதான் நீங்கள் பேசியிருந்தீங்கனாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால சாரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் தளர்ந்து போகிறதுக்கு உங்கள் வார்த்தைகளை தளர்த்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். குடும்பத்தை விட்டு வேலையை வந்து ஏதோ விஷயத்துக்காக பிரிஞ்சுதான் பரவாயில்ல நம்ம குடும்பம் தானே அப்படின்னு கொஞ்சம் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான அமைப்புகள்லாம் குரு பகவான் கொடுத்துருக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்திகள் நல்லா இருந்துச்சுன்னா. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட நாலாம் இடத்துல உட்காந்து படுத்திக்கிட்டு இருக்கிற ராகு நாலாம் இடத்துல என்னென்னலாம் படுத்துவாருன்னு பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட பிரம்மாண்ட செலவுகளை கொடுத்துருப்பாரு. வீடு சம்மந்தப்பட்ட எண்ண ஓட்டங்களை அதிகரிச்சிருந்திருப்பாரு. வண்டியை மாற்றணும், வண்டியை ரிப்பேர் பண்ணுறது, வண்டிக்கு ஏதாவது செலவு பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்து அம்மாவுக்கும் உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கு உடல்நிலைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மா சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதோட குரு பார்வை அவர் மேலே விழுந்துட்டு இருந்ததுனால இது எல்லாத்தையுமே குரு பகவான் கண்ட்ரோல் படுத்தி வச்சிருந்திருப்பாரு. விரயஸ்தானத்தை குரு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் செலவுகளை ஜாஸ்தி பண்ணியிருப்பாங்க. நாளில் உட்காந்துருக்கு ராகு உட்காந்துனால கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களை வீடு மாற்றுறது, இடம் வாங்குறது, வண்டி மாற்றுறது, வண்டிக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொடுத்து இருந்திருப்பாரு, கொடுத்தே தீருவாருங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் பெரிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர் ரெண்டரை வருஷம் மாற போகிறதில்ல. மார்ச் இருபத்தி அஞ்சு தான் மாறி வந்தாருங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு மிதுன மனையில் உட்காந்துருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இது மாத ஆரம்பத்துலேருந்து ஜூன் மாதம் ஆரம்பம் வரைக்கும். ஜூன் மாதம் ஆரம்பத்துலேருந்து அப்படியே உங்களோட ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறாருங்க. வலுத்த குருவாக மாறி உட்கார்றாரு, உச்சம் பெற்ற குருவாக மாறி உட்கார்றாரு. இது பெரிய விசேஷங்க. நவம்பர் மாசத்துல குரு பகவான் அதிச்சாரமாக சிம்ம ராசிக்கு மாறுறாரு. ஸோ குரு பகவான் இந்த வருஷத்துல மூணு விதமான வேலைகளை பார்க்க போறாருங்க. ராகுவும் கேதுவும் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவங்க. அவங்க டிசம்பர் மாசத்துல தான் பயிற்சி அடைகிறாங்க. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக அவங்க தான் வேலையை என்ன பார்த்துக்கிறாங்க அதுதான் பார்க்க போகிறாங்க. இப்போ இந்த வருஷத்துல மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள், அவங்களால அந்தந்த மாதம் சின்ன சின்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்துருக்கும். பெருசாக உங்களுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகிறேன்னா குரு பகவான். அவர் உங்கள் ஜாதகத்துக்கு யாருன்னா அஞ்சாம் இடத்தோட அதிபதிங்க. அஞ்சாம் அதிபதி அதிபதி ஒன்பதாம் இடத்துல வலுத்து உச்சம் பெற்று உட்கார்றது ஒரு பெரிய விசேஷங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிக அதிர்ஷ்டங்களை அள்ளக்கூடிய ராசி யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு வ வசனம் கூட நீங்கள் கேட்டுக்கலாம், ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு உங்களுக்கு வந்து அது சாதாரணமாக இல்லைங்க. எல்லாருக்குமே இந்த ஒன்பதாம் இடம் வேலை பார்க்குமான்னு தெரியாது. விருச்சிக ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை பார்க்குங்க. அங்கே உட்கார்ந்து வலுத்த தாம் பார்வையால் உங்களோட மூணாம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிக்கு பிரம்மாண்ட வெற்றி உண்டுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கு தடைகளே இல்லாமல் டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இத்தனை நாளாக தடைகளாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க. மூணாம் இடத்தை மட்டும் அவர் பார்க்கலங்க, உங்களை மூணாம் அதிபதியை சனியையும் அவர் சேர்த்து பார்க்கறதுனால இது முயற்சிகளில் தடைகள் ஃபுல்லாக குறைஞ்சு உங்கள் ஃப்ளோ அப்படிங்கிறதுக்குள்ளே ஃப்ளோ மாறுறத நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மேலே இருந்த ஒரு அப்படியே உங்களை பார்த்து தள்ளி இருந்திருப்பாங்க, அது மாதிரி உங்கள் மேலே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து அப்பா அம்மாவும் நம்ம நல்லதுக்கு தானே சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்கும் உங்களோட ஃப்ளோவில் பழக ஆரம்பிப்பாங்க. அவங்கள போட்டு அழுத்திக்கிட்டு இருந்தால் உங்களோட எண்ண ஓட்டங்கள் எல்லாமே குறைஞ்சு அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் நீங்களும் பார்க்க ஆரம்பிப்பீங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க சனி பகவான் வருஷ ஆரம்பத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு. குரு பார்வை அந்த இடத்துல இருங்க. குருவும் எட்டுல போய் மறைஞ்சு போயிருக்கிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட் நீங்கள் என்ன செலவு பண்ணீங்கனாலும் ஸ்டக் இருந்துகிட்டே இருங்கன்னா சனி பகவான் தடைகளை கொடுத்துட்டு இருப்பாரு. குருவும் மறைஞ்சு போயிடுறாரு. இப்போ குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறாரு பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் உங்கள் லைஃப் டேக் ஆஃப் ஆக ஆரம்பிக்குங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். குரு பகவான் வலுத்தும் உட்கார்றாரு, அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. வலுத்த உச்சம் பெற்ற குருவோட பார்வைக்கு சனி பகவான் கொஞ்சம் தனிவாரு, தன்னோட ப்ரெஷரை கொஞ்சம் குறைச்சி பாருங்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது குழந்தைக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சனி பகவான் மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சு இருக்கிறது, ஒரே வீட்டில் தான் தனியாக இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த குரு பார்வை சனி மேலே வரதுனால ஒரு அந்யோன்யம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மூத்த சகோதரம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எரர் இருக்கும். இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுனால தடுத்து போனால் போது அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டை கொடுக்கலாம், ப்ரமோஷனை கொடுக்கலாம், உங்கள் மேலதிகாரியை கொஞ்சம் யோசிச்சு மாற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி சனியோட பார்வை ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பத்தில் தகராறு கொடுக்கறது, உங்கள் பேச்சில் பிரச்சனை கொடுக்குறது, வருமான தடைகள் கொடுக்குறது, இதெல்லாம் சனியை கண்ட்ரோல் பண்ணி இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் குரு பகவான் கிளியர் பண்ணி விடுவார். என்ன ஒன்றே ஒன்றுன்னா நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆக்டிவேட் ஆகிடுங்க. அம்மாவுக்கு உடம்பு படுத்துறது, அம்மாவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு செலவுகளை ஜாஸ்தி பண்ணி விடுறது, வேற வீடு வாங்குறது, என்ன ஓட்டத்தை கொடுக்குறது, காரை மாற்றுறது, காரில் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறது, உங்களுக்கு சுகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, இது எல்லாத்தையும் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்கும் குழந்தைங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி குழந்தைங்க வந்து கொஞ்சம் படிக்கிறதுல தடைகளை கொடுப்பாங்க. முன்னாடியே ராகம் உட்காந்து உங்க பிரம்மாண்டமான நான் நூற்றுக்கு நூறு வாங்கிடுவேன், அப்படி வாங்கிடுவேன், இப்படி வாங்கினேன், வாய் சவுடெல்லாம் விட்டுட்டு இருக்கிற அந்த குழந்தைங்க ஜூன் மாதத்துக்கு அப்புறம் படிக்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் வெளிநாடு போக வாய்ப்புகள் யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ ஈஸியாக மேல் படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்குமே உண்டு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த வாய்ப்புகள் கொஞ்சம் குறையறதுக்கான அமைப்புகள் உண்டு. வலுத்த உச்ச குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு குருவுக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் அடகு வச்சிருந்த தங்கத்தை மீட்பீங்க. புதுசாக தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. புது இடம் வாங்குறது, மெயினாக தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஜாஸ்தி. எந்தெந்த விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் வாயை வச்சு, அதாவது வந்து பேச்சால வருமானம் பண்ணுறீங்களோ, அது வந்து ஜோசியர் சொல்கிறவராகட்டும், டாக்டர் ஆகட்டும், டீச்சர் ஆகட்டும், அப்புறம் வந்து ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாகட்டும், இந்த மாதிரி பேச்சை பேஸ் பண்ணி வாழக்கூடிய யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வருஷம் பெரிய ஜாக்பாட்டு தாங்க. லைஃப்பில் வந்து நீங்கள் எட்ட முடியாத உச்சத்தை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. மெயினாக யூடியூப்பில் ப்ரோக்ராம் பண்ணுறவங்க, சீரியல் ஆர்டிஸ்ட், இவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போதுங்க. அதே மாதிரி பத்தில் உட்காந்துருக்கிற கேது உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடம் சிம்ம வீடுங்க. சிம்ம வீட்டில் போய் கேது உட்காந்துருக்கிறது என்ன பண்ணுவார், உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு இதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்கள் கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு கனெக்டாக வருது, கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு ஏதாவது ப்ளஸ் நடக்கிறது, கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு வருமானம் வருது, கவர்மெண்ட் மூலியமா ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து பத்துல உட்காந்துருக்க கேது பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. ஆனால் பத்துல உட்காந்துருக்க கேது உங்களுக்கு பிடிக்காத ஒரு தொழிலை பண்ண வச்சாலும், பிடிக்காத வேலையை பண்ண வச்சாலும், குரு பகவான் வலுத்து உட்கார்ந்து உங்க முயற்சியை பார்க்கறதுனால அதுலேயே நீங்க என்னென்னலாம் அடையணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் அடையிறதுக்கான எல்லா அமைப்புகளையுமே குரு பகவான் இந்த வருஷம் உங்களுக்கு பண்ணியே கொடுப்பாரு. ஜூன் மாதத்துக்கு மேல, ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு தடைகள் அதிகமாக இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு மேல பன்னெண்டு ராசியிலேயே உண்மையிலேயே நினைச்சதை அடையக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் தாங்க. உடல் ரீதியாக என்னென்ன படுத்தெல்லாம் உங்களுக்கு வரலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்த சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கண்ணு, மூக்கு, பல்லு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாலாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஞ்சுல சனி உட்கார்ந்து இருக்கிறதுனால மேல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சனி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் கணுக்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பத்துல உட்கார்ந்துருக்கிற கேது முட்டியில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் ஆஹ் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இந்த இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் குருவோட பார்வை ஜூன் மாசத்துக்கு மேல சனி பகவான் மேல வரப்போகுதுங்க. அதே மாதிரி நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு urinary tract infection, kidney stone form ஆகுது, மர்ம உறுப்புகள், அப்புறம் வந்து பைல்ஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கறது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை கொடுக்கறது, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே இந்த வருஷம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒன்பதுல உட்காந்துருக்க குரு நிறைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து கௌரவ பதவிகளை கொடுத்தே தீர்வாருங்க. மெயினாக கோவிலில் வந்து ஒரு நல்ல போஸ்டிங் கொடுக்கறது, குருமார்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்சஸ் வர்றது, கௌரவ பட்டம் கிடைக்கிறது, இஷ்ட கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, ஷார்ட் ட்ரிப்பாக வெளிநாடு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொடுத்து தீர்வார். உங்களுக்கும் அப்பாவுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாசிட்டிவான வைபை கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே இந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வாருங்க. முக்கியமாக விருச்சிக ராசிக்காக என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பழங்கால சிவன் கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி சனிக்கிழமை அன்னைக்கு வணங்கி வாங்க. சுத்தபத்தமாக முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் அன்னைக்கு எடுக்காம, எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் அன்னைக்கு வச்சுக்காம சுத்தபத்தமாக பண்ணிட்டு வாங்க. உங்களால் கை கால் ஊனமானவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உணவு தானம் பண்ணுங்க. யூனிஃபார்ம்டு சர்வீஸ் பண்ணவங்க, அதாவது குப்பை அள்ளுறவங்க, டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் சகோதர சகோதரி இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக பண்ணுங்கள். முக்கியமாக குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சு போயிருக்கிறதுனால ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ இல்லை குருவுக்கோ மஞ்சள் பூ வச்சு பூஜை பண்ணுறதும் கொண்டக்கடலை மாலை போட்டு வணங்கி வர்றதும் உங்களுக்கு குரு பகவானோட தாக்கங்களை குறைச்சி அதை பாசிட்டிவ் வைபாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. ஜூன் மாதத்துக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்கால சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்கைக்கு போய் சாயங்காலம் நாலரை டு ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம், சுத்த நெய் போட்டு தீபம் போட்டு வணங்கி வந்தீங்கன்னா ராகுவால் வரக்கூடிய தாக்கங்கள் ஜூன் மாதத்துக்கு மேலே குறைய ஆரம்பிக்குங்க. பத்தில் உட்காந்து தொல்லை கொடுக்கக்கூடிய கேதுவுக்கு பிள்ளையாரை வணங்கிட்டு நீங்கள் எல்லா வேலையும் பண்ணுங்க. எந்த வேலை பண்ணீங்கனாலும் பிள்ளையாருக்கு ஒரு சுலப தேங்காய் உடைச்சிட்டு போகுது, பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு வணங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் விருச்சிக ராசி நேயருக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக தான் அமையும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. உங்ககிட்டேருந்து கமெண்ட் வர்றதுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி நிறைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது எல்லாமே வந்து உங்களை அடையிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. ஜெயிச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.